தென்சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் டி நகர் கிழக்கு மண்டலம் சார்பில் கிளைக்கழக தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் டி நகர் கிழக்கு மண்டலம் சார்பில் மண்டல தலைவர் கார்த்திக் தலைமையில் கிளைக்கழக தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முத்தாய்ப்பாக ஜனசங்கத்தை நிறுவிய சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கரு நாகராஜன், தென் சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ், துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அப்போது பேசிய அவர்கள், ஷியாம் பிரசாத் முகர்ஜி காஷ்மீரில் முன்னூற்றி எழுபதாவது சட்ட பிரிவினையை நீக்க வேண்டும் என்று கூறிய நிலையில் அவர் மர்மமான முறையில் இயற்கை எய்தினார். அவருடைய கனவினை நினைவாக்குகின்ற வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றியுள்ளார். இதனால் அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்துள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தென் சென்னை டி நகர் மண்டலத்தில் அதிக அளவில் வாக்கு சேகரித்த கிளைக்கழக தலைவர்களை பாராட்டி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. மேலும் அடுத்து வரவுள்ள உள்ளாட்சி மன்ற தேர்தல் குறித்தும் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று மிகப்பெரிய கட்சியாக பாஜக உருவெடுத்துள்ளதாகவும் வருகின்ற தேர்தலில் வெற்றி பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் டி நகர் மண்டலத்திற்குட்பட்ட நிர்வாகிகள் மற்றும் பாஜக தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.